எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் ஆடி சுவாதி நட்சத்திரம். இந்த தினத்திலேதான் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களும் சேரமான் பெருமாள் நாயனார் அவர்களும் இருவரும் ஒன்றாக திரு கைலைக்கு சென்று இறைவனுடைய கைலாயத்தை அடைந்து முக்தி பெற்ற நாளாக நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த தினத்திலே சுந்தரர் பெருமானுடைய அவதாரமானது கைலாயத்திலே இருக்கின்ற பெருமான் இந்த அடியார்களுடைய பெருமையெல்லாம் இந்த உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக சுந்தரமூர்த்தி நாயனாரை ஒரு திருவிளையாடல் செய்ய வைத்து அந்த விளையாட்டின் காரணமாக மாதிசை தென் திசை வாழ என்று சேக்கிழார் சொல்லுவது போல இந்த தென் திசையிலே அவதாரம் செய்து திருத்தொண்டர் தொகையினை சுந்தரமூர்த்தி சாமிகள் மூலமாக நமக்கு இறைவன் அருளி செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு பூஜையை நாம் சிந்திப்பதிலே நாமெல்லாம் பெரும் தவம் செய்திருக்க வேண்டும். இவரை நட்பாக கொண்டு சேரமான் பெருமாள் நாயனார் அவரோடு பல யாத்திரைகளை எல்லாம் சென்று அவரோடு சென்று இறைவனை வழிபட்டு அவரும் இன்றைய தினம் கைலாயத்தை சென்று அடைந்த நாளாக அமைந்திருக்கிறது. சேரமான் பெருமாள் நாயனார் திருக்கோயில் தில்லையிலே அருளி செய்யப்பட்ட ஒரு பதிகமும், திருவாரூரிலே அருளி செய்யப்பட்ட திருவாரூர் மும்மணி கோவை என்று சொல்லக்கூடிய ஒரு பதிகமும், கைலாய ஞான உலா என்று சொல்லக்கூடிய ஒரு பதிகமும் நமக்கு அருளி செய்திருக்கிறார்.
சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரம் பதிகங்கள் அவர் இந்த தலங்களை எல்லாம் தரிசித்து கொடுத்திருந்தாலும் இன்றைய தினம் நமக்கு ஏழாம் திருமுறையிலே திருப்பாட்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நூறு பதிகங்களை நமக்கு இறைவன் அருளி செய்திருக்கிறார். அந்த நூறு பதிகங்களும் இறைவனோடு நட்பாகி இறைவனுக்கு தொண்டு செய்து இறைவன் மூலமாக என்னையெல்லாம் கேட்டு பெற முடியுமோ அதையெல்லாம் சுந்தரர் பெருமான் கேட்டு பெற்று இந்த பூலோகத்திலே பல பல பதியங்களை எல்லாம் நமக்கு கொடுத்து சென்றுள்ளார். நாமெல்லாம் அவர் வழியிலே இன்றைய தினம் இந்த குரு பூஜை நாளிலே சிந்திப்பது என்பது ஒரு பெரிய திருவருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. சுந்தரர் பெருமான் திரு கைலாயத்திலிருந்து பூலோகத்திலே தென்திசை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே திருநாவலூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே அவதாரம் செய்கிறார். அப்படி அவதாரம் செய்கின்ற பொழுது அவருக்கு தந்தையார் திருநாவலூரர் என்ற பெயர்தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. சுந்தரர் என்ற பெயரோடு அவர் இந்த பூலோகத்திலே உலாவி வருகிறார். இரண்டு வயதிலே தேர் உருட்டுகின்ற பொழுது அந்த நாட்டினுடைய அரசர் நரசிங்க முனையர் அவரை வளர்ப்பு மகனாக எடுத்துக்கொண்டு சென்று மன்னர் பாங்கிலே அவரை வளர்த்து வருகிறார். அவருடைய தந்தையார் வைதீக நெறியிலே அவருக்கு பல அந்த வேதங்களை எல்லாம் கற்று அவர் இந்த பூலோகத்திலே வருகிறார். அப்பொழுது அவருடைய தந்தையார் அவருக்கு திருமணம் செய்து வைக்கும் வைக்கின்ற பொழுது கைலாயத்திலே சுந்தரர் பெருமான் கொடுத்த வாக்கின்படி அவருக்கு இறைவன் கொடுத்த வாக்கு தக்க நேரத்திலே அவரை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று இந்த பூலோகத்திற்கு வரும்போது அவரை பணிந்து வேண்டுகிறார். அப்படி அவரை பூலோகத்திலே திருமணத்தின் பொழுது இறைவன் ஒரு முதியவராக வந்து தடுத்தாட்கொண்டு அவரை என் மண் மண் மீது சொத்தமிழ் பாடுக என்று அவரை பாட ஆணையிடுகிறார். அப்பொழுது எனக்கு பாடத் தெரியாது என்று சொல்லுகின்ற பொழுதுதான் என்னை பித்தன் என்று ஏசினாயே, அந்த வரியை வைத்து பாடுவாயாக என்று அசரீரியாக சொல்லுகிறார். அப்படி அந்த வார்த்தையை வைத்துதான், அந்த வார்த்தையை மட்டும் வைத்து பல பதிகங்களை பாடியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய அருட்கருணை எந்த அளவிற்கு உயர்ந்திருந்தது என்பதை இந்த பதிகங்களை எல்லாம் நாம் பாடும் பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெரிய புராணத்திலே சேக்கிழாருடைய துணையை கொண்டு நாம் அறிய வேண்டும். பெரிய புராணத்திலே மூன்று பகுதிகளாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அந்த காப்பியமானது சேக்கிழார் பெருமான் அமைத்துக் கொடுக்கிறார். முதல் காப்பியமாக தடுத்தாட்கொண்ட புராணம் என்ற தலைப்பிலே அந்த திருமணத்தை தடுத்து ஆட்கொள்ளுகிறார். அதன் பிறகு ஏயர்கோன் கலிக்காமனாருடைய புராணத்திலே பல தலங்களுக்கு சென்று அவர் பதிகங்களை பாடக்கூடிய ஒரு அமைப்பினை நமக்கு நூறு பதிகங்களையும் நமக்கு சேக்கிழார் பெருமான் ஒவ்வொரு தலமாக சுட்டி காட்டுகிறார். அதன் பிறகு அவர் கைலாயத்தை சென்று அடையக்கூடிய வெள்ளையானை சறுக்கும் என்கின்ற பகுதியிலேயும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அந்த வரலாற்றினை நமக்கு சேக்கிழார் பெருமான் தொகுத்து தொகுத்து கொடுக்கிறார். அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய புகழானது நமக்கு அறிவது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆகவே தன்னை திருவெண்ணெய்நல்லூரிலே தடுத்தாட்கொண்ட பெருமானுக்கு அங்கிருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை பாடி பாடி ஒவ்வொரு தலமாக செல்லுகிறார்.
இன்றைய குரு பூஜை நாளிலே அத்தனை பதியங்களையும் பாடுவது கொஞ்சம் இயலாத காரியம்தான். எவ்வளவு திருவருள் கூட்டுகிறதோ அந்த அளவிற்கு நாம் இந்த பதியங்களை நாம் விண்ணப்பம் செய்து பதியத்துக்கு ஒரு பாடலாவது பாடி நாம் விண்ணப்பம் செய்து எல்லாம் வல்ல சுந்தரமூர்த்தி பெருமானுடைய குருவருளும் சேரமான் பெருமாள் நாயனாருடைய குருவருளும் இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய திருவருளும் நாம் பெற்று உய்வோமாக. திருச்சிற்றம்பலம்.